இதை நான் வந்து ஆக்சுவலாக ஒரு twenty five thousand nine hundred அதோட ஆக்சுவல் ரேட்டு. இது கூட எக்ஸ்ட்ரா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஒன் இயர் எக்ஸ்ட்ரா வாரண்டி போட்டு வச்சுருக்கேன். ஃபோர் தௌசண்ட் வந்தது. ஸோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்க்கு இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கினது வேர்த்தா இல்லையா, இல்லை ஏர்பாட்ஸ் ப்ரோ டூ ஆல்ரெடி வச்சுருந்தவங்க ஏர்பாட்ஸ் ப்ரோ த்ரீக்கு அப்கிரேட் ஆகலாமா ஆக தேவையில்லையா, இல்லை புதுசாக வாங்குறவங்க இதை வாங்கலாமா, இல்லை இதுக்கு பதிலாக வேறு எதனா ப்ராடக்ட் லைக் போஸ் இல்லை சோனிலேருந்து எதனா வாங்கலாமா, அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Hello everybody, welcome to my channel. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். இன்றைக்கி நான் ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப வருஷமாக நான் வெயிட் பண்ணி வாங்கின ப்ராடக்ட்டு இதுதான் AirPods Pro three. இந்த ப்ராடக்ட் நான் ஆக்சுவலாக வந்து ரொம்ப வருஷமாக வாங்கணும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ப்ரோ டூவு நான் நிறைய கேட்டு இந்த சவுண்ட் எஃபெக்ட்டு, அந்த கால் எஃபெக்ட்டு, நாய்ஸ் கேன்சலேஷன் இதெல்லாம் கேட்டு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி வாங்கணும்னு நினச்சேன் சார். ஆனால் ஏன் நான் ஒரு நாள் வெயிட் பண்ணேன் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து, சரி அதில் ஹெச் டூ சிப் இருக்குது, நம்ம வந்து ஹெச் த்ரீ சிப் வரும்போது வாங்குவோம், அதுக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ ஹெச் த்ரீ சிப்பும் ப்ளஸ் அது கூட லாஸ்லெஸ் ஆடியோவும் வரும், அதனால அதை கேட்டு என்ஜாய் பண்ணலான்ட்டு வாங்கலாம்னு நினச்சிருந்தேன். பட் இந்த வாட்டி ஏர்பாட்ஸ் அவங்க விட்டதில் வந்து சேம் ஹெச் டூ சிப் தான் போட்டு விட்ருக்காங்க. அண்ட் லாஸ்லெஸ் ஆடியோலாம் எதுவும் கிடையாது. பட் ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வர்றது வந்து இன்னும் வருஷம் லேட் ஆகுன்றதுக்காக நான் வந்து இப்போ இருக்க இப்போ என்ன விற்கிறாங்களோ அதை வாங்கிட்டேன். ஸோ இது சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏர்பாட்ஸ் ப்ரோவை விட கொஞ்சம் சைஸில் பெருசாக இருக்கும். லைட்டாக அது பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியுமே தவிர தனியாக பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் அவ்வளோவா தெரியாது. ஸோ இதுதான் அந்த ஏர்பாட்ஸ். இதில் வந்து என் நேமை வந்து பிரிண்ட் பண்ணியே வாங்கிட்டேன். நீங்கள் ஆப்பிளோட சைட்டில் நீங்கள் இதை புக் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் வந்து பேர் Karthick Dhayalan சொல்லி அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் போட்டு, இதனால எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் எதுவுமே கிடையாது, இது ஃப்ரீ தான். டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்பாட்ஸ் ப்ரோ டூவில் வந்து இங்கே லைட் இருக்கும். பட் இதுலேயும் லைட் இருக்குது, ஆனால் அந்த அது வந்து உள்ள பாக்ஸ்குள்ளாரியே இருக்குது. அது வந்து நம்ம ஸோ இந்த லைட் வந்து உங்களுக்கு ஸோ இயர் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு கொஞ்சம் மிக்ஸ்டு ரிவ்யூ இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து இயர் டிப்ஸ் வந்து ஏற்கனவே வந்து சிலிக்கான் இயர் டிப்ஸ் இருந்தது ஏர்பாட்ஸ் ப்ரோ டூவில். ப்ரோ த்ரீல என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிலிக்கான் ப்ளஸ் ஃபோம் பண்ணியிருக்காங்க. அதாவது மேலே அவுட்டர் ஷெல் வந்து சிலிக்கான் ஆகும், சிலிக்கான்குள்ளார வந்து ஃபோம் வச்சோம். ஸோ that பேசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன், அதாவது உங்கள் காதில் அந்த பஞ்சு மாட்டியிருந்தால், ஐ மீன் இந்த பட்ஸ் உள்ளே இருந்தால் நல்ல சீல் ஆகுற மாதிரி இருக்கும்னாங்க, இருக்குது. ஆனால் இதில் என்ன எனக்கு பிரச்சனை அப்படின்னா வந்து இது ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்குது. இப்போ நான் வந்து அதாவது ப்ரோ டூவில் இருந்தது வந்து ஈஸியாக நீங்கள் கழட்டி மாட்டிடலாம். வந்து ரெண்டுமே கிழிச்சிட்டேன். இப்போ திருப்பி எடுத்து வேறு சைஸ் போடுறதுக்கு வந்து யோசிக்கிறேன், ஃபுல்லாக கிழிஞ்சிருமோன்ட்டு. அதனால அது ஒரு பெரிய பிரச்சனை இதில் இருக்குது. இயர் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஸ்மால்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சம் இப்போலாம் வந்து நிறைய ஆன்லைன் கிளாஸஸ், சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்குதுன்னா வந்து அவங்க ஏர் ஐபேட் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை மேக் யூஸ் பண்ணுறாங்கன்னா வந்து ஸோ அவங்களுக்கும் சேர்த்த மாதிரி இது வந்து சின்ன காதுக்கும் பொருந்துற மாதிரி இதையும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஏர்பாட்ஸோட ஷேப்பும் பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததை விட இதுக்கு கொஞ்சம் டிசைன்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. முன்ன இருந்தது எனக்கு, அதாவது ப்ரோ டூவில் இருந்தது வந்து எனக்கு அவ்வளோவா செட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. அதாவது ஆட்டினாலும் கீழே. பட் இதெல்லாம் நீங்கள் என்ன ஆட்டினாலும், இல்லை ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணாலும், இல்லை ஓடினாலும், இல்லை சைக்கிள் ஓட்டினாலும் இல்லை, ஸோ இது ஃபிட்லாம் நல்லா தான் இருக்குது, எந்த குறையும் கிடையாது. அதில் Battery Life முக்கியமான விஷயம். Battery Life எடுத்திங்கன்னா லாஸ்ட் ஜென்ரேஷன் இருந்தது வந்து ப்ரோ டூவில் வந்து six hours battery with A N C. A N C வச்சே நீங்கள் கேட்டாலுமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் வரும் அப்படின்னாங்க. பட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா four and half hours five hours வரும். பட் இதில் வந்து நமக்கு வந்து எயிட் ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு சாலிடாக ஒரு five and half hours non stop ஏஎன்சிலாம் வச்சு சம்டைம்ஸ் நான் ஏஎன்சி போட்டு தூங்கிடுவேன். ரொம்ப சவுண்டாலாம் இருக்குது அப்படின்னா இருந்தால் நான் என்ன பண்ணிவிட்டு ஏஎன்சி மட்டும் ஆன் பண்ணிவிட்டு பாட்டெலாம் கேட்காம வச்சுட்டுனா சவுண்டெல்லாம் ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுறோம், சத்தம் இல்லாமல் தூங்குவோம், அதான் பண்ணுறோம். பட் ஸோ இதில் வந்து ப்ரிசிஷன் ஃபைண்டிங் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் என்ன, என் வேலையே என்னென்னா எல்லாத்தையும் ஒரு ஒரு இடத்துல வச்சுட்டு தொலைச்சிட்டு மறந்துட்டு அதை தேடுறது தான் வேலையே. அதாவது இது இங்கே வைக்கணும், அது அங்கே வைக்கணும்னு தெரியாது. எங்கே கிடைக்குதோ தூக்கி அங்கே வச்சிருவேன். வச்சுட்டு திருப்பி அதை ஃபுல்லாக தேடிட்டே இருப்பேன். பட் இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸ், ரெண்டு இயர்பட்ஸுமே தனியாக தொலைச்சாலும் நீங்கள் சவுண்ட் வழியாகவும் தேடலாம், மேப் வழியாகவும் காட்டும். இல்லை அதே மாதிரி நீங்கள் கேஸையும் தொலைச்சிட்டாலுமே வந்து கேஸாகவும் காட்டும். இல்லை நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கே நீங்கள் இதை விட்டுட்டு நீங்கள் ஃபோன் மட்டும் எடுத்துகிட்டு வரீங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த மாதிரி வந்து ஏர்பாட்ஸ் இல்லை, பக்கத்தில் இல்லைன்னு சொல்லி வரும். நீங்கள் உடனே ஆஃப் பண்ணி போய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஃபீச்சர்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் நான் டெஸ்ட் பண்ண முடியாத ஒன்று வந்து, இன்ஃபேக்ட் நான் டெஸ்ட் பண்ணதில்லை, இந்தியாவிலேயே மோஸ்ட்டாக டெஸ்ட் பண்ண முடியாது. என்னென்னா வந்து லைவ் ட்ரான்ஸ்லேஷன். லைவ் ட்ரான்ஸ்லேஷன் வந்து நீங்கள் காதில் மாட்டி மற்றவங்க என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்களோ அதை அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்ட்டு. பட் இப்போதைக்கு இந்தியன் லாங்குவேஜஸ் எதுவுமே கிடையாது. So most of French, Spanish அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இதை நான் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணல, அதனால அதனால அதை பற்றி என்னால் கமெண்ட் பண்ணவும் முடியாது. Noise cancellation, call quality, transparency mode இதெல்லாம் டாப் நாச். கால் கால் குவாலிட்டிலாம் வந்து நீங்கள் அப்படியே பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி கேட்கும், அப்படியே நேராக பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. இதெல்லாம் ஆப்பிள் எப்படி அச்சீவ் பண்ணாங்க? Noise cancellation, active noise cancellation வந்து டாப். அதாவது வச்ச உடனே அப்படியே வேர்ல்டே பக்கத்தில் இருக்க சரௌண்டிங்ஸ் அப்படியே க்ளோஸ் ஆகி நம்ம மட்டும் அப்படியே ஐசோலேட் ஆன மாதிரி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. எனக்கு அதை விட பிடிச்சது வந்து டிரான்ஸ்பரன்சி மோட். எவ்வளோ இயர்ஃபோன்ஸ் நான் கேட்டிருக்கேன், இந்த டிரான்ஸ்பரன்சி வரும்போது மட்டும் மற்றவங்க பேசுறது வந்து கொஞ்சம் லைட்டாக ரொபோட்டிக்காக கேட்குற மாதிரி இருக்கும். லைட்டாக ரொம்ப பெஸ்ட் இதுலேயுமே வந்து லைட்டாக ரொபோட்டிக்காக இருக்க மாதிரி இருக்கும். இல்லை நம்ம வாய்ஸே பேசுனீங்கனாலும் கொஞ்சம் ரொபோட்டிக்காக இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஒரு வழியாக ஆம்பிளிஃபை ஆகி தான் வருது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இதில் நீங்கள் டிரான்ஸ்பரன்சி போட்டிங்கன்னா அப்படியே நம்ம ஒரிஜினலாக எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி கேட்குற மாதிரி கேட்கும். சம்டைம்ஸ் உங்க காதில் பட்ஸ் இருக்கா இல்லையான்னே சந்தேகமே வந்துடும். விழுந்துச்சோ எங்கேயோ அப்படின்ட்டு அந்த சந்தேகம் வந்துடும். இதெல்லாம் எப்படி ஆப்பிள் அச்சீவ் பண்ணாங்க, பியூட்டிஃபுல்லாக இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம். அண்ட் முக்கியமான விஷயம் Sound Quality. இந்த Sound Quality எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் ப்ரோ டூவில் வந்து கொஞ்சம் நான் மிஸ் பண்ணது வந்து கண்டிப்பாக வந்து bass clarity, quality, treble, mid kit எல்லாம் சூப்பராக இருக்கும். பேஸும் நல்லாயிருக்கும். பட் ஒரு ஒரு தம்ப் இருக்காது, ஒரு சப்பேஸ் இருக்காது. அதை வந்து இந்த ப்ரோ த்ரீல வந்து ஆப்பிள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வெண்ட்டெல்லாம் வந்து ஏர் போகிறதுக்கான வெண்ட்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்க. அதனால வந்து உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நிறைய பேஸ் கொடுக்க முடியுது. சில பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா தொம்மு தொம்முன்னு அடிக்கும். அப்படியே பியூட்டிஃபுல்லாக வந்து பேஸ் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இதுக்கு நிறைய மிக்ஸ்டு ரிவ்யூ இருக்குது இன்டர்நெட்டில். சில பேருக்கு வந்து அந்த பழையசே பிடிச்சிருந்தது, இது ரொம்ப வேற மாதிரி இருக்குது, இது பிடிக்கல அப்படின்றாங்க. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. In fact AirPods Pro three வாங்கினதுக்கு இதுதான் என்னோட one of the main main reason. Spatial audio spatial audio அதுவும் இன்ஃபேக்ட் ஸ்பேஷியல் ஆடியோவில் ஹெட் ட்ராக்கிங் வேற லெவல். அதாவது தலையை நீங்கள் தலையை எப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே தலையை எப்படி திருப்புறீங்க, திருப்பி பாட்டு கேட்குறீங்க, பாட்டு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, தலையை எப்படி திருப்புறீங்க அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டு வந்து கேட்குற பாட்டு இங்கேயே தான் இருக்கும். இங்கேயே இருந்துட்டு நம்ம தலையை திருப்பும் போது வந்து இங்கேயே கேட்டுகிட்டே இருக்கு. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு பார்க்குது ஃபோன் வந்து ஒரு டைரக்ஷனில் இருக்குது அப்படின்ட்டு. இது என்ன பண்ணுதுன்னா அப்படியே வந்து டக்குன்னு இப்படி வந்து மேட்ச் ஆகுது ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு. அது மாதிரி இப்படி கேட்டே இருக்கீங்க, ரைட் சைடு திருப்புறீங்கன்னா வந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு ட்ராக் வந்து இங்கே கேட்டுனே இருக்க ட்ராக் வந்து ஃபைவ் செகண்ட்ஸ் கழிச்சு வருது. இவன் ஃபோனோட திரும்பலை, இவன் மட்டும் தான் திரும்புறான் அப்படின்ட்டு. இது நீங்கள் ஃபோன் பேக்கெட்லேயே வச்சுட்டு நீங்கள் தலையை மட்டும் திருப்பாமல் ஃபோனையுமே சேர்த்து, அதாவது கீழே பாடியோட சேர்த்து லெஃப்ட் அப்படி திருப்புறீங்கன்னா அப்படியே சவுண்ட் வந்து கரெக்டாக ஸ்பேஷியல் ஆடியோக்கு ரைட்டில் போயிடுது. ஸோ இது அவ்வளோ ஒரு அல்காரிதம் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சவுண்ட் ஸ்டேஜ்லாம் வந்து நல்ல வைடராக, அதாவது நீங்கள் ரெண்டு ஸ்பீக்கர் ரெண்டு இதில் தான் சவுண்டு மியூசிக் கேட்குறீங்க, ரெண்டு இதில் தான் மட்டும்தான் நீங்கள் மியூசிக் கேட்குறீங்கன்னே உங்களுக்கு தெரியாது. அதாவது இங்கே ஒரு ஸ்பீக்கர் இருக்க மாதிரி இருக்கும், இங்கே ஒன்று இருக்க மாதிரி இருக்கும், இங்கே இருக்கும், இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும், தலைக்கு மேலே இருக்க மாதிரி இருக்கும், பின்னாடி இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து தலையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணுறீங்க, வேறு வேறு டைரெக்ஷன்லாம் வச்சிங்கன்னா வந்து அந்த ஹெட் ட்ராக்கிங்கில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சவுண்ட் கேட்கறதுக்கு. அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து இதை நீங்கள் முன்னாடிலாம் கேட்டதே கிடையாது அப்படின்னு கேட்டு இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம்லாம் கேட்குறீங்கன்னா வந்து ஸ்டீரியோவில் வந்து ஸ்பேஷியல் ஸ்பேஷியல் ஆடியோ எப்படி இருக்குது, டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது, எப்படி ஃபஸ்ட்லாம் நம்ம மோனோவில் வந்து ஸ்டீரியோக்கு வரும்போது வந்து வா என்னடா லெஃப்ட் ரைட்டு மாறி மாறி கேட்குது அப்படி இருந்தோம்ல, அந்த மாதிரி இந்த ஸ்பேஷியல் ஆடியோ வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இதில் இன்னொரு ஃபீச்சர் என்னென்னா வந்து ஹார்ட் ரேட் சென்சார் இருக்குது. இந்த ஹார்ட் ரேட் சென்சார் வந்து எனக்கு நல்லா யூஸ் ஆச்சான்றது தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு ஆப்பிள் வாட்ச் வச்சுருக்கேன், அதனால வந்து எனக்கு அது அவ்வளோவா யூஸ் ஆகலை. எப்பவுமே நான் ஆப்பிள் வாட்ச் கட்டிகிட்டு இருப்பேன், அதுலேயே மெஷர் ஆகிடும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஆப்பிள் வாட்சும் கட்டியிருக்கீங்க, காதில் ஹெட்ஃபோன்ஸும் ஏர்பாட்ஸும் போட்டிருக்கீங்க, காதில் ஏர்பாட்ஸும் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு எப்படி எடுத்துக்கணும்னா வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியாது. எனக்கு காதுலேருந்து எடுத்துக்கோ, எல்லாம் வந்து கையிலேருந்து எடுத்துக்கோன்ட்டு அதெல்லாம் இல்லை. அதுவே வந்து எது அக்யூரேட்டாக இருக்கா பார்த்து அதை அவன் எடுத்துப்பான். இன்கேஸ் நீங்கள் வாட்சே இல்லைன்னா வந்து நீங்கள் ஹார்ட் ரேட்லாம் வந்து நீங்கள் இது வழியாகவே கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இன்னொரு ஃபீச்சர் என்னென்னா வந்து நீங்கள் கேமராலாம் எடுக்கிறீங்கன்னா வந்து உங்கள் ஐஃபோனில் கேமரா எடுக்கிறீங்கன்னா வந்து உங்கள் மைக்காக வந்து நீங்கள் இதையே செட் பண்ணலாம். இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்க்குறது வந்து இந்த மைக் வழியாக தான் நீங்கள் கேட்டுருக்கீங்க, அதாவது ஏர்பாட்ஸ் மைக்கு ஐஃபோனோட கேமரா. ஸோ இதுதான் வந்து இப்படி தான் Sound Quality இருக்கும். Sound Quality எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் உங்களுக்கு பேஸ் ரொம்ப முக்கியம், அந்த சப் பேஸ் நான் ஃபீல் பண்ணணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கலாம். அதுக்காக நான் ஏர்பாட்ஸ் டூ வச்சுருக்கேன், வா வரணுமானா தேவை கிடையாது. ஏன்னா அதில் எல்லா ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு ஏர்பாட்ஸ் ப்ரோ டூ நல்லாவே இருக்குன்னா நீங்கள் அதிலே ஸ்டிக் ஆயிருங்க. இதில் நீங்கள் புதுசாக வாங்கணும் புதுசாக வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இல்லை எனக்கு பா எனக்கு கண்டிப்பாக பேஸே கேட்டே ஆகணும், எனக்கு அந்த பேஸ் பத்தலைன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கலாம். ஐஃபோன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக வாங்கலாம். இந்த ஐஃபோன் வச்சுருந்தவங்களுக்கு வந்து நீங்கள் மேக்கும் யூஸ் பண்ணுறீங்க, ஐஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, ஐபேட் யூஸ் பண்ணுறீங்கன்னா வந்து சீம்லெஸ்ஸாக நீங்கள் உங்கள் ஆடியோ வந்து ஸ்விட்ச் ஆகிடும். இதில் மட்டும் ஹெச் த்ரீ சிப் கொடுத்துட்டு லாஸ்லெஸ் ஆடியோ மட்டும் கொடுத்துட்டாங்க. வேர்ல்டுலேயே பெஸ்ட் டிடபிள்யூஎஸ் இதுதான்.